நமஸ்காரம். யாரை பின்பற்றுகிறோம், யாரை தொடர்கிறோம் என்பது மிக முக்கியம். நான் சொல்ல வந்தது, சமூக வலைத்தளங்களில் யாரை பின்பற்றுகிறோம், ஃபாலோயிங், சப்ஸ்கிரிப்ஷன், இது எதை பற்றி நான் பேச வரவில்லை. வாழ்க்கையில் யாரை பின்பற்றுகிறோம், நமக்கு முன்னோடி யார், யாருடைய நிழலில் இருக்கிறோம், இதைத்தான் முக்கியம்னு சொல்லுகிறேன். ஒரு உதாரணம் சொன்னால் எல்லாருக்கும் புரிந்துவிடும். விபீஷணன் ராமனிடத்தில் சரணாகதி பண்ண வந்தான். கூடவே நாலு அரக்கர்களும் வந்தனர், பின்தொடர்ந்து வந்தனர். நால்வரும் வந்து ஆகாயத்தில் நிற்கிறார்கள். இதெல்லாம் திருப்புல்லாணி ராமேஸ்வர கரை. லங்கையிலிருந்து பறந்து வந்தார்கள். மேலே வரும் அவர்களை பார்த்தவுடன் கீழே இருந்த சுக்ரீவன், இதோ விபீஷணன் வருகிறான், ராவணன் தம்பி, நமக்கெல்லாம் ஓர் உயிராயிருக்கும் ராமனை அழிக்க வருகிறான், அண்ணனுக்காக பரிந்து கொண்டு வருகிறான் போல் இருக்கிறது, எதற்கு வந்தான்னு தெரியவில்லை, இவனை விட்டுவிடக்கூடாது என்று பக்கத்தில் இருக்கிற வானரர்களிடத்தே கூறுகிறான். அப்போது அவனை மட்டும் கொன்றுவிட வேண்டும்னு சொல்லவில்லை. வத்தியதாம் ஏஷ தீவிரேண தண்டேன சதுர்பிஸ்ஸக ராட்சசைஹி, கூட வரும் நாலு அரக்கர்களோடு சேர்ந்து அவனை முடித்துவிட வேண்டும். அவர்கள் இன்னார் இணையார் என்ன எண்ணத்தோடு இருப்பார்கள், அவர்களை பற்றி எதுவும் தெரியாது. ராவணன் தன் விபீஷணன் தெரியும், விபீஷணனை பற்றி ரொம்ப தெரியாது. ராவணன் தீயவன் தெரியும். ராவணன் பின்னே தம்பி என்பதாலே விபீஷணனுக்கும், விபீஷணனை பின்தொடர்ந்து வந்தபடியாலே நால்வருக்கும் அதே தண்டனை என்றுதான் சுக்ரீவன் பேசினான். ஆக அந்த சமயத்தில் விபீஷணனுக்கு பின்னே நிற்கவே அவர்களுக்கும் அதனால் ஒரு இழப்பு. ஒருவேளை தாங்கள் நல்லவர்களாகவே இருந்தாலும் அவர்கள் கணிசிக்கப் போவதில்லை. விபீஷணன் நினைத்து தங்களுக்கும் தண்டனை.
இது முதலிடம் சொன்னேன். தவறு என்பவர்கள் பின்னே நின்னால் நமக்கும் அதுதான் கிடைக்கும். அதே காட்சி மாறிற்று. விபீஷணனை ஏற்றுக்கொள்ளப் போகிறேன்னு ராமன் சொல்லிவிட்டார். கொஞ்ச நேரம் வாக்குவாதம் நடந்தது. சுக்ரீவனும் சம்மதித்து விட்டார். ராமா, நீ சொல்வதுதான் சரி, கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளலாம்னு தலையசைத்தார். அப்போது ராமனே சுக்ரீவனிடத்தில், ஆனையேனம் ஹரிஸ்ரேஷ்ட தத்தமஸ்யாபயம் மயா விபீஷணோவா சுக்ரீவ எதிவா ராவணஸ்வயம். சுக்ரீவா, விபீஷணனை அழைத்து வா, கண்டிப்பா அவர் பின்னே இருக்கும் நாலு பேரையும் அழைத்து வா. அந்த நாளோடு நிறுத்த வேண்டாம், லங்கையில் ராவணனே இவன் பின்னே வந்தாலும் அழைத்து வா. இப்போது பாருங்கள், விபீஷணன் நல்லவன் முடிவெடுத்தவுடன் பின்னாடி இருப்பவர்களை பற்றின விசாரணையே இல்லை. அவர்கள் தீயவர்களாக கூட இருந்திருக்கலாமே, ஆனாலும் ராமன் சேர்த்தே ஏற்றுக்கொண்டு விட்டார். தீயவனின் நிழல்னு தெரிந்த போது சேர்ந்து தண்டனை, இதுதான் சுக்ரீவன் பேசினார். நல்லவனுக்கு பின்னே நின்னான்னு நினைத்த போது சேர்த்து ஏற்றுக்கொள்ளுகிறேன், இதுதான் ராமன் சொன்னார். இத்தனைக்கு அந்த அரக்கர்களுக்கு ரெண்டு பக்கமும் தெரியாது. இவர்கள் ஏன் இப்படி பேசுகிறார்கள் தெரியவில்லை, ஏன் அப்படி பேசினார் என்றும் தெரியவில்லை. விபீஷணனுக்கு பின்னே நின்றார், அவ்வளவுதான் தெரியும். அதனால் யாரோடு செல்லுகிறோம், யாரை பின்தொடர்கிறோம், யாரால் நாம் வழி நடத்தப்படுகிறோம், இது மிக மிக முக்கியம். யாருமே வழி நடத்த இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது. ஏனெனில் நமக்காக எல்லாமே தெரிந்து விடாதே. ஒரு சில பக்தர்கள் பாகவதர்களுக்கு பெருமானுடைய அருள் கிட்டுகிறது என்றால் அவர்கள் பின்னே நின்றுதான் நாமும் அந்த அருளை பெற்றாக வேண்டும். மழை பெய்கிறது, ஒரு நிலத்தில் நிறைய மழை இருக்கலாம். கொஞ்சம் தள்ளி மழை பெய்யாவிட்டாலும் இங்கு பெய்த மழத்தின் நிலத்தடி நீர், அந்த நிலத்தில் இருக்கும் நீர் பொசிந்து கசிந்து பக்கத்து நிலத்துக்கு போகுமா இல்லையா? இந்த நிலம் நன்றாக பேணி பாதுகாக்கப்பட்டால் இதன் தண்ணீரோ இதன் மண் வளமோ கண்டிப்பா கசிந்து பக்கத்து நிலத்துக்கு போகும். அதே போல் இங்கேதான கழிவு நீர் இருந்து இந்த நிலம் பாழாகிவிட்டால் கண்டிப்பா கசிந்து பக்கத்து நிலமும் பாழாகிவிடும். அதனால் தான் சொன்னேன், யாரை பின்தொடர்கிறோம்.
ஒரு நல்ல ஆசான், நல்ல குரு அப்படி இருந்து ஒரு நல்ல பக்தனுக்கு பின்னே நின்றோமானால் அவருக்கு கிடைக்கக்கூடிய பேரு நம் எல்லாருக்கும் கிடைக்கும். பெருசாக விசாரணையே இருக்காது. தன்னடைய அந்த நன்மை நம்மையும் வந்து அடையும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.